அதான் விதிப்படி. சரி, இதை மூணு கூறாக பிரிச்சுக்கிட்டார். முதல் கூறு, ஈண்டு முதலை ஞானக்கண்ணாலே காண்க என்றது. ஊனக்கண் கொண்டு பார்க்காதப்பா தெரியாது, ஞானக்கண் கொண்டு காண் அப்படிங்கிறார். இவ்விடத்து அம்முதல்வனை அவன் அருளாகிய சிவஞானத்தினாலே அறிந்து கொள். சிவஞானத்தினால தான் அவன் அறியணும், நம்ம ஞானம் கொண்டெல்லாம் அறிய முடியாது. அவங்க ஏன்? அவன் வாக்கு மனாதீத கோசரமாய் நிற்றலான். இந்த தொடர் ஏற்கனவே ஆறாம் நூற்பால படித்தோம் பாருங்க. அப்படியே அவன் ஆறாம் நூற்பா இரண்டாம் கூறில் மேற்கோளாக வாக்கு மனாதீதி கோசரமாய் நின்ற அதுவே சத்தாய் உள்ள சிவம் என்று வந்துள்ளது. முதல்வன் வாக்கு என்ற பாச ஞானத்திற்கும் மனம் என்ற பசுஞானத்துக்கும் அப்பாற்பட்டவன். ஒரு குறிப்பு பாருங்க. வாக்கு மனம் அப்படின்னு சொன்னா வாக்கு பாச ஞானம், மனம் பசுஞானம்னு பேர். ஏன்? மனம் ஆன்மாவுக்கு ரொம்ப நெருக்கமானது. எனவே பசுவின் அறிவை மனத்தின் மீது வைத்து காட்டப்பெறுகிறது. எனவே ஆக அந்த ஞானத்துக்கு அப்பாற்பட். ஆனால் விளங்கி தோன்றுவான். அவன் கிடைக்க மாட்டான்னு நினைக்காதீங்க, கிடைக்கக்கூடியவன் தான். பாச ஞானம் பசுஞானம் ஆகியவற்றை விளக்கியதால் எஞ்சியது பதிஞானமே. அப்பதிஞானத்தால் முதல்வனை கண்டால் விளங்கி தோன்றுவான். எடுத்துக்காட்டு சொல்றார். நாடியோ என்போ நரம்பு சீக்கோழையோ தேடி எனை அறியேன் தேர்ந்த வகை நாடி அரண் தன்னாலே தன்னையும் கண்டு தமைக்கானார் என் நாம் என அறிவார் இன்று. இப்ப ஆராய்ச்சி பண்றார். இந்த உடம்பு நானா? உடம்பு நான் அல்ல. எலும்பு நானா? இல்லை. நரம்பு இல்லை. இப்படியே ஆராய்வு பாருங்க. நாடியோ என்போ நரம்போ சி கோழையோ அப்படின்னு கேட்குற இதெல்லாம் கேள்வி. எடை பிங்கலை சுழுமுனை என்னும் நாடிகளோ எலும்புகளோ நரம்புகளோ புண்ணில் வரும் சீயோ கோழையோ தேடி என்னை அறியேன். இப்படி ஆராய்ச்சி பண்ணி பண்ணி பார்த்தேன், இது நானா, இது நானா, இது நானா, அடப்போங்க ஒன்றும் நான் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. இவற்று யான் யார் என்று தேடி என்னை அறிய முடியவில்லை. நானும் முயற்சி பண்ணி பார்த்தேன், கண்டுபிடிக்க முடியல. தேர்ந்த வகை இவ்வாறு தேடி தெளிந்த அறிவின் கண்ணே, அதாவது தேடி தேடி பார்த்தேன் கிடைக்கலன்னு தெரிஞ்சுக்கிட்டேன், அது ஒரு தெளிவு. தேடி தேடி பார்த்தேன் கிடைக்கல. தேர்ந்த வகை இவ்வாறு தேடி தெளிந்த அறிவின் கண்ணே நாடி இத்தகு நிலையை தெளிவிக்கின்ற அறிவு வேறு உண்டு என்று ஆராய்ந்து, அதான் நாடி ஆராய்தல். நோக்கி எவ்வாறு நோக்குவது? அரண் தன்னாலே.
அவ்வாறு தேர்ந்து அறிந்த பதிஞானத்தாலே தன்னையும் கண்டு, பதிஞானம் வாய்ச்சாதான் நம்மள மத பார்க்க முடியும் நாம யாருன்னு. எனவே தன்னையும் கண்டு முன்னர் பதியாகிய முதல்வனை கண்டு தமைக்கானர், பின்னர் அப்பதியில் அடங்கிய தம்மையும் காண்பர். அம்முறையில் தம்மை காணாதவர் இன்று நாம் என் என் அறிவார். இப்ப முத்தி காலத்து எவ்வியல்பினர் என்று தம்மை அறிய வல்லவர் ஆவார் என்று இந்த பாட்டில் குறித்திருக்கிறார். எனவே இது ஒரு அருமையான பாட்டு. இதில் நான் யார் அப்படிங்கிற ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன், என்னை தேடி காணலை, ஆனால் உன்னுடைய அருளால் நான் கண்டுகொண்டேன் என்று இந்த பாட்டு சொல்லுகிறது. இதை பட்டினத்தடிகள் திருவிடை மருதூர் மும்மணி கோவையில் பாடியிருக்கிறார். அடுத்த பக்கம் பாருங்க, அந்த பாட்டில் ஒரு பகுதியை எடுத்து காட்டியிருக்கிறார். முழு பாட்டல்ல, ஒரு பகுதியை மட்டும் காட்டியிருக்கிறார். மேவிய புன்மயிர் தொகையோ அம்மையிர் பாவிய தோளின் பரப்போ தோளுடை புகப்பட்டு பொதிந்த புண்ணோ புன்னிடை ஊறும் உதிர புனலோ கூறுசை இடையிடை நிற்கும் எலும்போ எலும்பு முடைக்கெழு மூளை விழுதோ வழுவழுத்து உள்ளிடை ஒழுகும் வழுப்போ மெல்ல நின்று ஊறும் புழுவின் ஒழுங்கோ நீண்ட வைத்த மலத்தின் குவையோ வைத்து கட்டிய நரம்பின் கயிறோ உடம்பினுக்குள் பிரியாது ஒன்றும் பிணியோ தெரியாது இன்னது யான் என்று அறியேன். இதெல்லாம் எது நான்? இதெல்லாம் எதுவும் நான் இல்லை. என்னை எங்கும் தேடினேன் யாதினும் காணேன். ஆராய்ச்சி பண்ணி பண்ணி பார்த்தேன், ஒன்றும் என்னை கண்டுபிடிக்க முடியல. பார்த்ததை பின்னாடி சொல்லியிருக்கிறாரு. ஆனால் நமக்கு இதெல்லாம் நான் அல்ல என்பதுக்காக எடுத்து காட்டிட்டார். இதுதான் சொல்லப்பட்ட செய்தி. எனவே அப்போ இறைவனை காணுதல் அவன் அருளால தான் அப்படிங்கிறதான் எடுத்து காட்டியிருக்கிறார். எனவே அந்த வகையில் பட்டினத்தடிகள் பாடிய திரு இடைமருதூர் மும்மணி கோவை இந்த பாட்டு இந்த கருத்தை எடுத்து சொல்லுகிறது. இனி ரெண்டாவது வெண்பா பாருங்க. காட்டிய கண்ணே தன்னை காணா, காட்டிய கண்ணே தன்னை காணா, கண்ணுக்கு காட்டாய உள்ளத்தை கண் காணா, காட்டிய உள்ளம் தன்னை காணா, உள்ளத்தின் கண்ணாய கல்வந்தான் உள்ளத்தில் காண். என்ன அழகு பாருங்க இந்த பாட்டு. இந்த கண்ணு எல்லாத்தையும் காட்டுது, கண்ணு எல்லாத்தையும் காட்டுது. தன்னை காட்டுமா? காட்டாது. எனவே கண் எல்லாவற்றையும் காட்டும், தன்னை காட்டாது. அதே போல அது மட்டும் இல்லை, இன்னொன்று இருக்குது. கண்ணுக்கு தன்னை செலுத்துகிற ஆன்மாவை காணுகிற பக்குவம் இல்லை.
இதுவும் முன்னையே படிச்சோம்தான், எங்கே அஞ்சாம் நூற்பால படித்தோம் இல்லைங்களா? விளம்பிய உள்ளத்து மெய்வாய் கண் மூக்கு அளந்து அறிந்து அறியா ஆங்கவை போல தாம் தம் உணவின் தமியருள் காந்தம் கண்ட பசா சத்து அவையே அப்படின்னு அஞ்சாம் நூற்பா படிக்கும்போது படித்தோம். அங்கே சொல்லப்பட்ட செய்தி இங்கே சொல்றார். காட்டிய கண்ணே, உயிருக்கு காட்ட பெற்று கண்டு காண்கின்ற கண். அதாவது உயிர் தான் கண்ணை செலுத்துது, இதை பாரு அதை பாருன்னு. எனவே உயிரால் காட்டப்பெற்று கண்டு வருகிற கண்ணே தன்னை காணா. இந்த கண் என்ன பண்ணுகிறது? பிற பொருளை காணுமே அல்லாமல் தன்னை காண மாட்டாது. இது ஒரு செய்தி. ரெண்டாவது, கண்ணுக்கு காட்டாய உள்ளத்தை கண்ணாகிய தனக்கு காண்பித்து நிற்கின்ற உயிரையும் கண் காண, அக்கண் காண இயலாது. அதுபோல இப்ப செய்தி என்னன்னா, கண் எல்லாவற்றையும் காட்டும், தன்னை காட்டாது. தன்னை காட்டாது மட்டும் என்பதில் தன்னை செலுத்துகிற ஆன்மாவையும் கண் காட்டாது. சரி, இது ஒரு பக்கம். அடுத்து அதுபோல காட்டிய உள்ளம் முதல்வனால் காட்டப்பெற்று காண்கின்ற உயிர் தன்னை காண, தன் இயல்பையும் அறிய மாட்டாது, தன்னை உணர்த்தி நிற்கும் முதல்வனையும் அறிய மாட்டாது. கண்ணு நாமளும் ஒன்று போலதான். இப்போ தப்பில்லையே அப்படின்னா கண் சடம், ஆன்மா சடம் அல்ல, சட சத்து, சித்துமன்று சத்துமன்று, அதான் சொல்றார். எனவே உள்ளத்தின் கண் ஆய் உயிரின் அறிவுக்குள்ளே மறைந்து நிற்பவனாகிய கள்வன் தான் உள்ளத்தில் கான், அம்முதல்வன் கள்வன் ஆகையால் உள்ளத்தின் உள்ளே அவனை அவன் அறிவாலே காண்பாயாக. இதனாலங்க சாமியை வந்து இறைவனை திருடன்னு சொன்னாங்க. இதை வச்சுக்கிட்டு ஆளாளுக்கு ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன் திருடன் தெரியுமா? திருடன் ஏன் சொன்னாங்க? கள்வன் என்ற சொல்லும் திருடன் என்றாலும் ஒன்று தான். அவன் இதயத்தின்கண் மறைந்து நிற்பதனால, அறிவுக்குள் மறைந்திருப்பதனால கள்வன். அடுத்தவன் பொருளை திருடனால திருடன் இல்லை, அந்த திருடன் இல்லை. வியாக்கியானம் சொன்னோம் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அவன் திருடன் தெரியுமா அப்படின்னு. ஆம், அவன் திருடன் அப்படின்னா அந்த பொருள் இல்லை, மறைந்திருப்பதனால் அவன் கள்வன். எங்க மறைந்திருப்பாரு? உள்ளத்தின் கண் மறைந்திருப்பதனால உள்ளங்கவர் கள்வன். அப்படிதான் பொருள். அது சொன்னவங்க அப்படி மாற்றி மாற்றி சொல்லிட்டாங்க. சொன்னதெல்லாம் யாருன்னு உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை. கள்வன் தன் உள்ளத்தின் கான். எனவே அந்த இறைவனை நீ எங்கே காணணும்? உன் நெஞ்சுக்குள்ளே பாருப்பான்ட்டார். இதுதான் முதல் கூறு. அப்போ ஊனக்கண் பாசம் உணராப்பதியை, அதான் எடுத்துட்டார். ஊனக்கண் பாசம் உணரா பதியை ஞானக்கண்ணில் சிந்தை நாடி. இப்போ முதல் கூறு முடிஞ்சிச்சு. ரெண்டாவது கூறு, உராத்துணை தேர்த்தன பாசம் ஒருவ தன் நிழலாம் பதி.
உராத்துணை தேர்த்தன பறந்திருக்கக்கூடிய நீர் நிழல் விரைந்து கெடுதலை போல அப்படின்னு வெண்பாவுக்கான சூத்திரத்துக்குரிய பொருள் படித்தோம் இல்லைங்களா? பக்கம் 139 படித்தோம் பாருங்க. ஒருவ உராத்துணை தேர்த்து ஒருவ அப்படின்னா பறந்து தெரிதற்கண் வேகமுடைய பேய்த்தேர் என்னும் காணல் நீரை போன்று. தூரமாக இருந்து பார்த்தா இருக்கிற மாதிரியே தெரியும், போக போக மறைஞ்சு போகுது பாருங்க, அது போல அப்படின்னு சொல்றார். அந்த மாதிரி நீ இப்போ என்ன பண்ணணும்? இந்த உடம்பு இந்த உலகம் காணல் நீர் போன்றது என்று கருதுவாயாக. ஏன் அசத்துக்கு எடுத்துக்காட்டு காணல் நீர். நிலையாக இருப்பது போல் இருந்து நிலையில்லாமல் போய்விடும். தூரத்தே பார்த்தா இருக்கிற மாதிரியே இருக்கும், பக்கம் போக போக காணாமல் போகுது பார்த்தியா? அது மாதிரி உடம்பு இருப்பது போலவே இருந்து இல்லாமல் போய்விடும், உலகம் இருப்பது போல் இருந்து இல்லாமல் போய்விடும். எனவே இது காணல் நீர். இந்த உண்மையை உணர்ந்து கொள். அதான் சொல்றார். இனி அசத்தாய் உள்ள வண்ண பேதங்களை அசத்து என்று காண உளதாய் நிற்பது ஞான சொரூபம் என்று உணர்தற்பாற்று. இதுதான் பயிற்சி. பாச நீக்கத்துக்கு என்ன பயிற்சி? இதுதான் பயிற்சி. இந்த பகுதியை கொஞ்சம் அப்படியே சரியாக வாங்கிக்கங்க, எப்படின்னு பாருங்க. படிகத்தின் இயல்பினை அதன் அண்மையில் உள்ள பொருள்கள் மறைத்து கொண்டு தம் நிறத்தையே படிகத்தின் நிறமாக காட்டும். நீங்கள் படிகம் என்கிற பொருளை கொண்டு போய் பல்வேறு வகைப்பட்ட பொருளுக்குள்ளே வச்சிங்கன்னா அந்த பொருளின் வண்ணத்தை படிகம் காட்டி நிற்கும். ஆனால் படிக நிறம் காட்டாது, பல வண்ணத்தை காட்டி நிற்கும். அதான் தன் வண்ணத்தை மறைத்து கொண்டு படிந்த வண்ணத்தை காட்டும். அதுபோல அவ்வாறு காணப்பெறும் வேற்று நிறங்களை அனைத்தையும் நிலையானவை அல்ல என்று விளக்கிய போது படிகத்தின் உண்மை நிறமே புலனாகும். அதுபோல சிவஞானத்தை மறைத்து நிற்கும் நிலையில்லாத உலகப் பொருள்களை நிலையில்லாதன என்று கண்டு தெளிந்தால் பாச ஞானமும் பசுஞானமும் நிலையில்லாதனவாய் நீங்கும். உடனே சிவஞானம் விளங்கி தோன்றும். பொய் விலகுச்சுன்னா மெய் விளங்கி தோன்றும். பொய் விளங்கணும், அப்போ மெய் விளங்கி தோன்றுவதற்கு. அதனால் வண்ண பேதங்கள் அப்படின்னு ஒரு கருத்தை கொடுத்துருக்கிறார். அப்போ இந்த வண்ண பேதம் என்பதுக்கு என்ன அப்படின்னு கேட்டால், படிகத்தை கொண்டு எடுத்துக்காட்டு சொல்லியிருக்கிறார். அசத்தாயுள்ள வண்ண பேதங்களை அசத்து எனக்கான உளதாக நிற்பது ஞான ஸ்வரூபம்னு. வேறு வகையாக சொன்ன வச்சுக்கங்களேன். இப்போ இந்த இடத்துல ஒரு அழகான ஒரு படம் வரைஞ்சிருக்கிறார்.
ஒரு இயற்கை காட்சி, ஒரு அழகான ஒரு மலை, அப்படியே ஒரு நிலவு, அப்படியே அருவி கொட்டுது, அந்த அருவிகள் அப்படியே குளம் இருக்குது, அப்படியே தாமரைப்பூ பூத்து இருக்குது. அப்படியே பார்த்தோன்னே என்ன அழகு பாருங்க, அருமையா படம் அப்படின்னு நினைக்க நினைக்க அதன் மீது வரைஞ்சவர் யார், என்ன அழகாக இருக்கு, அந்த மயக்கம் இருக்கும். அப்படியே அதை பார்க்க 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 இது என்ன பெயிண்ட் யூஸ் பண்ணியிருப்பாங்க, வாட்டர் கலரா இல்லை வேறு கலரா, சரி எங்கே வரைஞ்சிருக்காங்க, செவுரா மண் செவுரா, என்ன பின்னாடி இருக்குது அப்படின்னு ஆராய்ச்சி போக போக என்ன ஆயிரும், இந்த வண்ண பேதங்கள் அறிவை மயக்காது. செவுரு தான் இருக்குது பின்னாடின்னு தெரிஞ்சதுன்னா அருவி கொட்டிகிட்டே இருக்கிற மாதிரி தெரிஞ்சு அருவி கொட்டுதுன்னு நினைப்பீங்க. இல்லை இல்லை, அது படம், அது பின்னாடி சுவர் இருக்குது. அப்போ இந்த வண்ண பேதங்கள் அறிவை மயக்கும் போது பின் இருக்கிற சுவர் நமக்கு நினைவுக்கு வராது. இது சுவர் தான் தெரிஞ்சிச்சுன்னா வண்ண பேதம் மயக்காது. இதே தானுங்க, கல்லை பார்த்தா நாய் இல்லை, நாயை பார்த்தா கல் இல்லைன்னு சொன்னது அதுக்காக தான். நான் புரியுறதுக்காக அப்படி சொன்னேன். வேறு வகையில் வச்சுக்கலேன், ஒரு அருமையான நெக்லஸ்ஸு, வளையல், மோதிரம் அப்படின்னு போட்டு படத்தை வரைஞ்சி வச்சேன்னு வச்சுங்களேன், என்ன அழகாக இருக்குது பாரு நெக்லஸ்ஸு அப்படின்னு மயங்கினீங்கன்னா என்ன ஆகும்? யோ வா, பொம்மை வரைச்சிக்காக படம் போட்டுருக்க, நீ வாயை திறந்து பார்த்துட்டு வா போகலாம் அப்புறம் கூட்டி போயிருவீங்களா இல்லையா? நீங்கள் நெக்லஸ்ன்னு பார்க்க வரைக்கும் அது நெக்லஸாகவே தெரியுது, பொம்மை பின்னாடி சுவர் ஆற்று எல்லாம் மறந்து போச்சு. ஆனால் ஆற்றுன்னு பார்த்தீங்கன்னா ஆனால் படத்தை வரைஞ்சி வச்சிருக்கிறானுங்க, நம்மளை மயக்கிறக்குனே வரைஞ்சி வச்சிருக்கானுங்க பாரு, அவன் பார்த்து போட்டு மயங்காமல் போயிடலாம். இப்போ ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குதா இல்லையா? இதே தானுங்க, வண்ண பேதங்களை அசத்தாயுள்ள வண்ண பேதங்களை அசத்து என காண நிற்பது ஞான சுரூபம் என்று உணரற்பாற்று. அப்போ என்ன தேணும், இதை இந்த உடம்பை பார்த்தா என்ன தோணணும் நமக்கு? என்ன தோணுது? ஏதோ தோணுது. மாணிக்க புன்புலால் யாக்கை புரை புரை கனிய பொன்னெடும் கோயிலா புகுந்துன்னு தெரிஞ்சது அவருக்கு. புன்புலால் யாக்கைன்னு தெரிஞ்சது அவருக்கு. அதே இன்னொரு இடத்துல என்ன சொன்னார்? பொத்தை ஊன் சுவர் புழு பொதிந்து அசும்பு ஒழுகிய பொய்க்கூரை. அதே இன்னொரு இடத்துல அறம் பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி. இப்போ மயக்கம் வருமா என்ன நமக்கு? அதெல்லாம் பாட்டு தான் படிக்க முடியுது, மயக்கத்தில் நம்ம பாட்டோடு நின்றுக்கிட்டோம்ல. அப்போ நமக்கு என்ன அசத்தாய் உள்ள வண்ண பேதத்தை கண்டு மயங்கரமே ஒழிய இது அசத்து என்று விலகி நிற்கணுமில்ல, நிற்கலையே.
ஏன் நிற்க முடியல? மந்திரம் இன்னும் வேலை செய்யல. அது வேலை செஞ்சிச்சுன்னா நம்மளை மயக்கம் விடாமல் அது காப்பாற்று. எனவே வண்ண பேதங்கள் அசத்து, இந்த உடம்பு நிலையில்லாது. எனவே இதன் மீது பற்று வைக்கக்கூடாது. எது நிலையானது? உயிர் நிலையானது. உயிருக்கு எது நிலையானது? சிவம் நிலையானது. அப்போ நம்ம என்ன பண்ணோம்? சிவ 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 அஞ்செழுத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். எவ்வளோ சொல்ல முடியுமோ அவ்வளோ சொல்ல. அதுதான் ஊதியம். அதுதான் உங்களுடைய ஃபிக்ஸட் டெபாசிட். உங்கள் பிறவியில் உங்கள் கணக்கில் அக்கௌண்ட்டில் பணம் போட்டுக்கிட்டே இருக்குது. கூகுள் பேல பணம் வந்துகிட்டே இருக்குதுன்னா எப்படி இருக்கும்? சந்தோஷமாக இருக்குமா இல்லையா? செய்தி வந்துக்கிட்டே இருக்குது. ஓ ம் ம் அப்படின்னு மகிழ்ச்சி. அது மாதிரி நீங்கள் மந்திரம் சொல்ல சொல்ல உங்கள் அக்கௌண்ட்டில் ஏறிக்கிட்டே இருக்கும். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நமன் சொல்லிக்கிட்டே பழகுனீங்கன்னா இந்த உலகப் பொருள் மீது இருக்கிற மயக்கம் காணாமல் போய்டும். அதான் சொன்னேன் முன்ன சொன்ன மாதிரி தான், இருந்தால் சாப்பிடும், இல்லையா தூக்கி போடு, நன்றி வணக்கம், பழைய சோறு கூட கொடுங்க சாப்பிட்லாம், இல்லைங்க கொடுங்க சாப்பிடுவோம், இதுதான் வேணும், அது எனக்கு கொடுக்க சாட் போயிட்டே இருக்க வேண்டியதானே. ஏன் பற்றில்லாத இருக்கு. இங்கே பற்ற விட்டால் தான் இதன் வழியாக இருக்கிற பற்று போகும். அதுக்கெல்லாம் மந்திரம் இன்றியமையாதது. அதான் செய் பாருங்க.